திருமயம் அப்போஸ்தலக் இந்தியன் மிஷின்ஸ் அலுவலகத்தில் சிறுவர்களுக்கான குட்டீஸ் கொண்டாட்டம் 2024 என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி தேர்வு எழுதி முடித்த பிறகு விடுமுறையில் உள்ள பிள்ளைகளுக்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. ஸ்போக்கன் இங்கிலீஷ், இசை போன்ற திறன்களை வளர்த்துக் கொள்ள இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. காலை 9 மணிக்கு துவங்கி 11 மணியளவில் முடிவடைகிறது. திருமயம் சுற்று வட்டாரங்களில் உள்ள பெற்றோர்கள் உற்சாகமாக தங்கள் பிள்ளைகளை பைக், கார், ஆட்டோக்களில் ஏற்றி வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறச் செய்கிறார்கள். முதல் நாளான இன்று மிகவும் உற்சாகமாக நடைபெற்றது. இது போன்ற நிகழ்ச்சிகள் எங்கள் பிள்ளைகளுக்கு தினமும் வையுங்கள், விடுமுறை காலத்தை வீணாக்காமல் பயனுள்ளதாக இருக்கும் என்று பெற்றோர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நிகழ்ச்சி நிறைவில் குளிர்பானங்களும் தின்பண்டங்களும் நன்கொடையாளர்கள் வழங்கினார்கள். தொடர்ந்து 5 நாட்கள் நடக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு தினமும் திருமயத்தைச் சேர்ந்த கலைஞர்கள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கு பெற்று நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறார்கள். இந்த கல்வியாண்டில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு எய்ம் நிறுவனம் மூலமாக பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்க இருக்கிறது. உற்சாகமாக பங்கு பெற்ற பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் எய்ம் நிறுவன தலைவர் சைமன் நன்றி கூறினார். இந்த கோடை விடுமுறையில் கட்டணமின்றி இலவசமாக நடத்தப்படும் இந்த நிகழ்ச்சி மக்களுக்கு மகிழ்ச்சியை தந்தது.
ஜாஸ்திங்கிறவங்கள கை தூக்குன்னு பார்க்கலாம். ஓகே, கை கீழே விட்டுருவோம். நேற்று ஒரு வாட்ஸ்அப் பார்த்தேன். ரோட்ல ரெண்டு முட்டையை உடைச்சு ஊத்துனா அது அப்படியே ஆஃப் ஆயில் ஆகி ஆம்லேட். பத்திரமா இல்ல, நீங்கெல்லாம் பத்திரம் மாதிரி. பத்திரம்னா என்னது? வீட்டு பத்திரம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இடத்து பத்திரம், பத்திரமாட்டு தங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கெல்லாம் எங்களுக்கு சொக்க தங்கம். நீங்களாம் எங்களுக்கு எப்படி தங்கம்? சொக்க தங்கம். எத்தனை பேர் உங்க பெற்ற பேரண்ட்ஸ் உங்களை தங்கம்னு கூப்பிடுறாங்க? ரைட், எப்படின்னா தங்கம்னு கூப்பிடுறாங்க, உன்னை தங்கம்னு கூப்பிடுறாங்க. Good good. ஆனா உன் பேர் என்ன? பிரின்சியை வந்து அவங்க வீட்டுல தங்கம்னு கூப்பிடுறாங்க. உன்னை தங்கம்னு கூப்பிடுறாங்களா? குட். டெய்லி கூப்பிடுவாங்களா? வாரத்துல ஒரு நாளைக்கா? வாரத்துல. சரி, கோவம் வந்து அப்புறம் எப்படி கூப்பிடுவான்னு தெரியாது, அது அப்புறம் பேசிக்கலாம். சார் சொல்லி கொடுத்தாங்களே, ஸ்டாம்ப்னு என்னது? தபால்ல ஓட்டுறது கிடையாது, அது ஒரு அர்த்தம். கீழே போட்டு மிதிக்கிறதுக்கும் ஸ்டாம்ப் தான். உங்களை சில வேளை ஸ்டாம்ப் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன், அது அப்புறம் பேசிக்கலாம். சரி, அப்ப பாய்ஸ்ல யார் தங்கம்னு சொன்னது? பேரண்ட்ஸ். ரைட். வாரத்துல ஒரு நாளா டெய்லியுமா? டெய்லி 24 மணி நேரமும் ராத்திரி 1 மணிக்கும் எழுப்பி போட்டு தங்கம் அப்படிம்பாங்க. அப்படிம்பாங்க. சில வேளை மம்மி ராத்திரில உன்னை எழுப்பி விட்டு மம்மி பார்த்தீங்கன்னா மம்மி பரட்டத்தலையோட அப்படி ஒன்று ஜே எந்தர்ற அப்படின்னாங்கன்னா பார்த்துட்டு எப்படி இருக்கும்? மம்மி பார்க்குறப்போ தாயை பார்த்தா பேய் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கத்திடுவோம். ராத்திரில எத்தனை பேருக்கு கனவு வரும் பார்த்தீங்களா? ரைட். கனவுலயே பெட்லயே உச்சா போயிடுவாங்க.
காலையில எந்திரிச்சு துணி துவைக்கிறதுக்கு பேரண்ட்ஸுக்கு நேரம் தெரியாது போச்சு. ஆனா டெய்லி ஒரு கனவு வருது. குட். பிரின்ஸுக்கு டெய்லி கனவா? வாரத்துல ஒரு நாள் பேய நினைச்சிட்டு படுத்தோம்னா நாய் வருமோ? பேய தான் வரும். ஆமா, பண்ணி பேய நினைச்சிட்டு படுத்தா எப்ப வீடியோ ஆஃப் பண்ணிடு, அப்புறம் எடுத்துக்கலாம். என்ன வீடியோ எடுக்கலாம். How is the reading habit going on here? இது மேல. இல்ல, யாருடைய காலேஜ் நேம் எழுதி இருக்கு? செந்தூரான் அப்படின்னு ஒரு காலேஜ் இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும்? Okay, good. நீங்க
Listen to the music and turn around. Dance.